அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipuraவை அணுகுங்கள்.
மலேசியா போயிட்டு வந்தோம். அந்த அனுபவத்தை நம்ம முதல்ல பேசலாம். எப்படி இருந்தது பயணம்? சந்தித்த நபர்கள் எப்படி இருந்தாங்க?
முழுக்க முழுக்க இது ப்ரொஃபஷனல் ட்ரிப் தான்.
ம்.
பிரசன்னம் பார்க்க மட்டும்தான் போனேன். நிறைய பரிகார ஸ்தலங்கள் அந்த ஊரில் இருக்குது. இன்னும் சொன்னால் ரொம்ப ஆச்சரியம், அங்கே ஒரு சாய்பாபா கோயில் இருக்குது. அங்கே அன்றாடமும் வந்து உணவு வந்து இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய கோடீஸ்வரங்களும் அங்கே வந்து சாப்பிட்றாங்க, ஏழைகளும் வந்து சாப்பிட்றாங்க. ஒரே இடத்துல தான் உட்காந்து சாப்பிட்றாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த இடத்துல அந்த கோயிலில் வந்து அன்னதானமாக உட்காந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து கிரக ரீதியாக கர்மாக்கள் கழியுது. ஒருத்தர் போட்டுட்டு வர சட்டை கலரை வச்சு அவங்க வந்து சாமி அடுத்து கொஞ்ச நாளில் வந்து வெளிநாடு பயணம் பண்ண போகிறாங்கன்னு சொல்ல முடியும்.
ஆ.
திண்டிவனத்திலிருந்து கிளம்பி என்னை பார்ப்பதற்கு சென்னைக்கு பிரசன்னம் பார்க்க வராரு சார். அவர் பார்த்த உடனே, சாமி நீங்கள் வெளிநாடு போக போறீங்க அப்படின்றார். ஏன்னா அவர் உடுத்தி வந்த சட்டை நிறம் வேஷ்டி, அது மேலே ஒரு சட்டை நிறம். சார் நான் வெளிநாட்டுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, என்ன இந்த பாஸ்போர்ட்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் என்கிட்ட ஏது. இவருக்கு வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அந்த பம்பர் வந்து அடிச்சிருச்சு. அந்த பரிசு தீபாவளி சீட்டில் பம்பர் அடிச்சிருச்சு. கரெக்டாக கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு எல்லா வசதிகளையும் அமைச்சு கொடுத்து ஊர் சுற்றி காட்டி அந்த ரெட்டை கோபுரத்தில் ஃபோட்டோ எடுத்து இன்றைக்கும் அவர் அனுப்புகிற ஃபோட்டோஸ் இருக்குது. செப்டம்பர் 8 செப்டம்பர் 20 வரைக்கும் துபாய் பயணம். இதெல்லாம் சாத்தியப்படுத்துறது இந்த கிரகங்கள் அப்படிங்கிறது மீண்டும் அழுத்தம் திருத்தம் பதிவு பண்ணிக்கிறேன்.
ம்.
நம்மகிட்ட காசு பணமோ நம்மகிட்ட எல்லாமே இருந்தாலும் நம்ம ஒரு இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட முடியாது. இதுக்கு பேர் இடம் பெயர்தல். இது வந்து கடல் கடந்த பயணம். இது எல்லாமே ஜாதகத்தில் தான் இருக்கும். ஒருத்தருடைய கிரக சேர்க்கைக்கு குருவாயூர் போயிட்டு வந்தால் அவங்களுக்கு செல்வம் கிடைக்கும்னு சொல்கிறேன். ராமநாதபுரத்தை சேர்ந்தவர். அவர் குருவாயூர் எங்கிட்டு இருக்கு, நான் எங்கிட்டு இருக்கேன், நான் எப்படி போகிறது? ஐயா உங்களுடைய கஷ்டம் தீரணும், குருவாயூர் போயிட்டு வாங்க, பணம் கிடைக்கும்ன்றான்.
உலகெங்கிலும் இருக்கும் Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். உங்களின் ஆன்மீக தேடல், உங்களின் ஆன்மீக தேவை இரண்டையும் இந்த Aadhan Aanmeegam நிறைவேற்றி வருகிறது. பெரிய விஷயங்கள், நல்ல கருத்துக்கள், இதெல்லாம் நாம் எப்போ போய் தெரிஞ்சிக்க முடியும்? இருக்கிற இடத்துலையே நேரம் இருக்கிறப்ப மிக பொறுமையாக தெளிவாக பார்த்து ஆன்மீக கருத்துக்களை தெரிஞ்சுக்கலாம். ஆன்மீகத்தின் ஒரு அங்கம்தான் ஜோதிடம். அந்த காலத்தில் சித்தர்களால் தரப்பட்டது. இப்போ நவீன தொழில்நுட்ப வசதியில் அதை இன்னும் துல்லியமாக்கி அதிக நேரம் எடுத்துக்காமல் உங்களோட எதிர்காலத்தை சிறப்பாக கணிச்சு சொல்கிறாங்க ஜோதிடர்கள்.
அந்த வகையில் ஒரு சிறப்பான ஜோதிடர் தான் நமது அகில் சித்தார்த் அவர்கள் என்றும் அவருடைய அனுபவத்தோடு நிலையத்தில் காத்திருக்கிறார். அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்கலாம். ஐயா வணக்கம். ஐயா,
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
முதல்ல அந்த இடையில கொஞ்சம் கேப் விட்டு போச்சு. நேயர்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு 2 வாரம் தொடர்பு இல்லாமல் ஆயிடுச்சு.
ஆமாம்
அதுக்கு மிகப்பெரிய காரணம் நீங்கள் நீண்ட தூரம் கடல் கடந்த பயணம்.
ஆமாம்,
நீங்கள் எங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கீங்க, ஒரு சிலருக்கு கடல் கடந்து போயிட்டு வந்தாலே அது ஒரு பரிகாரமாக சொல்லி கொடுப்போம், போயிட்டு வந்தாலே ஒரு டூராவது போயிட்டு வாங்கம்மாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
ஆனால் நிறைய பேர்களுடைய தேடல், வந்துட்டு வரா, எப்போ வரா எப்போ வரான்னு கேட்டுக்கிட்டு இருந்ததை மலேசியா போயிட்டு வந்துட்டீங்க.
மலேசியா, ஆமாம்.
அந்த அனுபவத்தை நம்ம முதல்ல பேசலாம். எப்படி இருந்தது பயணம்? சந்தித்த நபர்கள் எப்படி இருந்தாங்க?
ரொம்ப மகிழ்ச்சி. மலேசியா நல்லபடியாக அந்த சுற்றுப்பயணம் நல்லபடியாக அமைஞ்சது. முழுக்க முழுக்க இது ப்ரொஃபஷ்னல் ட்ரிப் தான்.
ம்
பிரசன்னம் பார்க்க மட்டும்தான் போனேன். ரொம்ப நிறைவான, ரொம்ப மகிழ்வான, ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு ட்ரிப்பாக இருந்தது.
ம்
இன்னும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா, நம்ம Aadhan Aanmeegam நேயர்கள் பலரும் அங்கே என்ன இனம் கண்டுபிடிச்சு நம்மக்கிட்ட அப்பாயின்மெண்ட் போட்டு நம்மளை நேரடியாக வந்து பார்க்குறவங்க ஒரு சாரர்.
ம் ம்
பட் நம்ம வெளியில் ஒரு வாக்கிங் போகும்போதோ இல்லை வேறு ஒரு கோயில்களுக்கு போகும்போதோ அங்கே எதிர்ச்சியாக சந்திக்கிற மக்கள் என்ன பேசுகிறாங்கன்றது அவங்க இதயத்திலேருந்து பேசுகிற விஷயங்கள் தானே.
ம் ஆமாம், நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க.
நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படி தான் இதே சார், என்ன சார் மலேசியாவில் உங்களை நான் பார்ப்பேன்னு நினைக்கவே இல்லையே சார். சார் நீங்கள் என் கனவுல வந்தீங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து சார் நான் உங்களை பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆதானில் நீங்களும் சாரும் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த டாபிக்ஸ்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது.
என்னை பற்றி தான் சொல்கிறாங்களா? சரி,
கண்டிப்பாக உங்களை நிறைய பேர் கேட்டாங்க, எங்கே சார் வரலையேன்னு கேட்டாங்க. நீங்கள் இதை வேற அங்கே சொல்லாதீங்க சார், ஏற்கனவே கோபமாக.
ஏர்போர்ட்டில் விட்டுட்டு வந்துட்டு சின்ன பிள்ளை மாதிரின்னு சொல்ல வேண்டியது.
அடுத்த முறை நான் வந்து சாரை கூப்பிட்டு வரேன்னே சொல்லியிருந்தேன். நம்ம ரெண்டு பேருடைய அந்த ஜோடி வந்து மக்கள் மனதில் நல்லா பதிவு செஞ்சுருக்காங்க அப்படின்ட்டு எனக்கு புரியுது.
சூப்பருங்க சார்.
நம்ம ஆதன்
எதுக்கு முழுக்க காரணம் நீங்கள் தான். நிகழ்ச்சியில் நான் வரலன்னு சொன்னப்போ இல்லை இல்லை நீங்கள் உட்காந்து தான் ஆகணும்னு ஏன் கட்டாயப்படுத்தினு தெரியல. ஆனால் எனக்கு அது ஒரு பெரிய ரிலீஃப் கொடுக்குது. நிகழ்ச்சி பண்ணுறப்ப நேர்களாக இருந்தால் நான் உங்களுக்கு கேள்வி கேட்குறேன், நிறைய விளக்கங்கள் உங்க மூலமாக கிடைக்கும்.
நிச்சயமா நிச்சயமா கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த ஒரு வாரம் 2 வாரம் நானே உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன். நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சுக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போது நிறைய பேர் வந்து நம்ம ரெண்டு பேருடைய அந்த உரையாடலை வந்து அந்த தலைப்பு முதற்கொண்டு சொன்னது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
அடாடா.
இந்த தலைப்பில் நீங்கள் பேசுகிறீங்க, இந்த தலைப்பில் நீங்கள் பேச நல்லா இருந்துச்சு அப்படின்ற.
ம். இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டேன், அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் தான் நான், வியூவர்ஸோட.
நிச்சயமா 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 இந்த வார்த்தையை சொன்னாங்க. நாங்கள் ஒரு டாப்பிக்கில் எங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குமோ அதை வந்து ஐயா கேட்குறாங்க, நீங்கள் அதுக்கான பதில் சொல்கிறீங்க அப்படின்னாங்க. அண்டு ஒரு ஆங்கராக நீங்கள் பலரோட மனசில் இடம் பிடிச்சிருக்கிறீங்க. என்னை பேச அனுமதிப்பதாக சொன்னாங்க. ரொம்ப கூச்ச சுபாவம், என்னையே நீங்கள் நிறைய பேச வச்சிருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
இல்லைங்க, உங்கள்கிட்ட நிறைய அனுபவங்கள் இருக்குது. நான் அதனால தான் நான் ஏன் இறங்குறேன் அப்படின்னா, கீழே ஒரு வலை கட்டியிருந்தால் தான் நான் கிணத்துல குதிப்பேன். நீங்கள் எனக்கு வலை மாதிரி இருக்கிறீங்க. ஏன்னா எந்த சைட்லேருந்து அள்ளினாலும் உங்கள்கிட்ட வந்து விஷயங்களை எடுத்துட முடியும். எல்லார்கிட்டையும் அந்த விஷயத்தை கேட்டுற முடியாது. சிலவங்க நிறைய, நான் வந்து கிட்டத்தட்ட 2008லேருந்து இதில் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அதாவது கேள்வி கேட்குறதுங்கிற விஷயத்தில், அதாவது ஸ்பெஷலிஸ்ட் ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்து, இது மாதிரி விஷயங்களுக்குள்ளே போகிறோம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த எல்லைக்குள்ளே மட்டும் நம்மளை முன்னாடி நம்மளை பயன் பண்ணிவிடுவாங்க. இந்த 2-3 சப்ஜெக்ட் மட்டும் இன்றைக்கி பேசலாமே. நீங்களே சொல்லுவீங்க, என்னங்க ட்ராவல் பண்ணிட்டு வரோம், எதை பற்றியுமே நம்ம பேசலாம், ஆனால் ஒரு நிகழ்ச்சியில் உட்காந்து எந்திரிக்கும் போது 2 பேருக்கும் நிறைவாக இருக்குதுன்னு.
நிறைவா இருக்கு, நிறைவா இருக்கு.
அந்த அதாவது நீங்கள் என்கிட்ட அதிக நேரம் பிரசன்னம்னு சொல்கிறதாலே என்னமோ, எனக்கு கேள்வி வந்து உங்களை மாதிரியே வந்துடுது, உங்களோட பலம் எனக்கு வந்துடுது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ரெண்டாவது இதுல முக்கியமான விஷயம், அதுல ஒரு நபர் கேட்டிருந்தார், சாமி இப்ப நீங்க சென்னையில இருந்து மலேசியா வந்திருக்கீங்க, இதற்கு ஜாதகம் இருக்கா? நீங்க உங்க பிறந்த ஊர்ல இருக்கிற நீங்க இன்னொரு அயல்நாட்டுக்கு வர்றீங்க, அதற்கு காலமும் நேரமும் ஒத்து வந்திருக்கு, அப்ப அதுக்கு ஒரு ஜாதகம் இருக்கும் தானே, அது என்னன்னு கேட்டிருந்தார். அது ரொம்ப மேன்மையான ஒரு கேள்வியா நான் பார்க்குறேன். உண்மைக்குமே அதுதான்.
அதாவது பார்க்குறவங்கெல்லாம் ரிஷபத்துக்கு எப்படி இருக்குது, மேஷத்துக்கு எப்படி, அது உங்களுக்கு எப்படி இருந்துன்னு கேட்டார் பாருங்க.
நாம ஆமா ஆமா, அதுதான் உண்மை. இங்க ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ஜாதகம், கைரேகை போல ஜாதகம்ன்றது தனித்துவமானது. சார், நிறைய பேர் கேட்பாங்க, ஒரே நாளில் பிறந்த ரஜினிகாந்த், அவர் கூட பிறந்த அதே சனத்தில் பிறந்த அத்தனை பேர் ரஜினிகாந்த் ஆகிறது இல்லை, எம்ஜிஆர் ஆகிறது இல்லை, வாஜ்பாய் ஆகிறது இல்லை. அப்போது ஒரு செகண்ட்ல, ஒரே செகண்ட்ல பிறந்தா கூட அவங்க ரெண்டு பேர் ஜாதகம் வேற வேற.
வாழும் உதாரணம் நீங்கள் இருக்கீங்களே, ரெட்டை பிறவியில் உங்களுக்கு அண்ணனுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ், ஃபீல்டே வேறு வேறு ஃபீல்டு,
ஆமாம், எவ்வளவோ டிஃப்ரென்ஸ், தோற்றத்திலும் ஃபீல்டே வேற வேற, பேச்சுவார்த்தை, பழக்க வழக்கங்கள், அவருடைய அணுகுமுறை, என்னுடைய அணுகுமுறை எல்லாமே டிஃப்ரென்ஸ் சாமி.
வேறு எப்படி சொல்ல முடியும்?
நிச்சயமா நிச்சயமா
ஒரு வயிற்றுல கருவானவங்க உருவானதும் கூடதே தான். ஒரு வயது ஒரே நேரத்தில் ரெட்டை பிறவிகளுக்கே இவ்வளோ இருக்கும்போது ரொம்ப கேள்வின்னு கேட்குறப்ப ரஜினிகாந்த் ஜாதகத்தில் பிறந்தவங்களாம் ரஜினிகாந்தாவே இருக்கணும்னா எத்தனை ரஜினிகாந்த் உருவாக முடியும்?
நிச்சயமா நிச்சயமா. ஒருத்தர் போட்டுட்டு வர சட்டை கலரை வச்சு அவங்க வந்து சாமி அடுத்து கொஞ்ச நாள்ல வந்து வெளிநாடு பயணம் பண்ண போறாங்கன்னு சொல்ல முடியும். இந்த நேரத்தில் ஒரு என்னோட அனுபவத்தை ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன். என்னை பார்ப்பதற்காக ஒரு விவசாயி வந்து அவருடைய வயலில் விளைந்த பழங்கள், காய்கறிகள், கிழங்கு வகைகள்லாம் கொண்டு வந்தார். இன்றைக்கி அந்த கிழங்கு வாசம் எனக்கு ஞாபகம் இருக்குது.
மலேசியாவில் சொல்கிறீங்களா, இங்கே சொல்கிறீங்களா நீங்கள்?
இல்லை, நான் அந்த வெளிநாட்டு பயணத்தை குறித்து சொல்கிறேன்.
ஆ
ஒருத்தர் வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பை பற்றி சொல்கிறேன்.
ஆ
ஏன்னா அங்கே மலேசியாவில் என்னை பார்த்த நபர் ஒருத்தர் வெளிநாடு போகிறதுக்கு என்ன அமைப்பு, அதுக்கு கிரகங்கள் வேலை செய்தான்னு கேட்டிருந்தார் இல்லையா?
கேட்டார். ஆ ஆமாம். ஆ
அது குறிப்பிட்டு ஒன்று சொல்கிறேன், அப்புறம் மலேசியா அனுபவத்தையும் சொல்கிறேன் உங்களுக்கு. அவர் வந்து இது இங்கே திண்டிவனத்திலிருந்து கிளம்பி என்னை பார்ப்பதற்கு சென்னைக்கு பிரசன்னம் பார்க்க வராரு சாமி.
இது இங்கே நடந்த சம்பவம். விவசாயி ஆ ம்
எனக்கு அவர் பார்த்த உடனே, சாமி நீங்கள் வெளிநாடு போக போகிறீங்க அப்படின்ற.
அவர்கிட்ட
ஆமாம், அவர்கிட்ட அவர் வந்து நீங்கள் இந்த குறிப்பிட்ட நாட்டுக்கு நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னு சொன்னேன். அவர் சிரிக்கிறார். சாமி நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க போல.
நீங்கள் திண்டிவனத்தில் மெட்ராஸ் வரதுக்கே நான் ரொம்ப யோசனை பண்ணி வந்துட்டு இருக்கேன்.
வேஷ்டி சட்டை கட்டிக்கிட்டு, ரொம்ப அந்த வேஷ்டி கூட கசங்கின வேஷ்டி கசங்கின சட்டை தான் போட்டிருக்கிறாரு. அவர் வந்து பழம், இது பலாப்பழம் விவசாயம் பண்ணுறார்.
சொந்தமாக நிலம் வச்சு விவசாயம் பண்ணிட்டு.
ரொம்ப பெரிய விவசாயம் கிடையாது. ஆனால் என் மீது கொண்ட அன்புல அவர் அதை கொண்டு வரார். அப்போது இந்த ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் ஏழ்மையில் இருக்கவங்ககிட்ட தான் அன்பு ஜாஸ்தியாக இருக்கும். பெரிய கோடீஸ்வரர்கள் கூட வந்தோமா ஃபீஸ் பே பண்ணோமா கேட்டோமான்னு போயிடுவாங்க.
இல்லை, உண்மையான அன்பு இருக்கும்.
இவங்க கிட்ட வந்து ச்சே ஒருத்தரை பார்க்க போகிறோம், அப்போ நம்ம வெறுங்கையாக போகிறதா, அவரும் எங்கிட்ட தட்சணை கொடுத்தா பார்க்க போகிறார். அந்த தட்சணையை தாண்டி என்ன அந்த அன்பு இருந்தது சார். அப்போ இந்த வெளிநாடு போகிறத பற்றி சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் வெளிநாடு போக போகிறீங்க அப்படின்றா. ஏன்னா அவர் உடுத்தி வந்த சட்டை நிறம், வேஷ்டி அது மேலே ஒரு சட்டை நிறம்,
ஓ, பிரசன்னம்லாம் போடல, அவர் வந்த நேரத்தை வச்சு சொல்லு.
நேரம் வந்த நேரம், அதில் அவர் வந்த கலர் சட்டை. நீங்கள் வெளிநாடு போக போகிறீங்கன்ற. அவர் பொறுமையாக அந்த பலாப்பழம் வாழைப்பழம் தாரெல்லாம் வச்சுட்டு உட்காந்துட்டு, ஐயா காத்தாடியை போடுங்கன்றார். அந்த வார்த்தை கூட ஞாபகம் இருக்குது, ஃபேன் கூட சொல்ல தெரில. சரி வாங்க போடுவோம்னு சொல்லிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது, சார் நான் வெளிநாட்டுக்கெலாம் வாய்ப்பே இல்லை, என்ன இந்த பாஸ்போர்ட்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் என்கிட்ட ஏது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கார். பேசும்போது பார்த்தீங்கன்னா, இல்லை நீங்கள் வெளிநாடு போக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரின்னு அவர் ஜாதகம்லாம் பார்த்துட்டு திருப்பி அவர் கிளம்பும்போது சொல்கிறேன், வெளிநாடு போக போகிறீங்க அப்படின்ட்டு. பார்க்கலாங்கன்னு போயிட்டார். நடந்த உண்மை என்னென்னா, அதன் பிறகு இவருடைய ஒரு நிறுவனத்தில் இவர் சிட் ஃபண்ட் போட்டுக்கிட்டே வர்றார். சீட்டு பணம் கட்டுறார்.
சேவிங்ஸ்
சீட்டு பணத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன் வச்சு அவருக்கு பண்ணுறாங்க, ஒரு பரிசு கொடுப்பாங்க. இவருக்கு வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அந்த பம்பர் வந்து அடிச்சிருச்சு. அந்த பரிசு தீபாவளி சீட்டில் பம்பர் அடிச்சிருச்சு. தொடர்ந்து எங்கள் கிட்ட சீட்டு போடுறவங்களுக்கு இந்த வருஷம் வந்து மலேசியா பயணத்துக்கு நாங்கள் இந்த மலேசியா வச்சே சொல்கிறேன், மலேசியாவுக்கு இந்த நபரை நாங்கள் கூட்டிகிட்டு போகிறது எங்கள் பொறுப்பு. அவருக்கு பரிசு விழுந்துருச்சு.
குழுக்கள் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
குழுக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. அவர் சிட்டு கட்டிட்டு இருக்கார் திண்டிவனத்தில், சீட்டு பணம். அந்த தீபாவளி சீட்டு எடுத்தால் அதில் வந்து அவருக்கு குலுக்கல் முறையில் இது மலேசியா போகிறதுக்கு விழுந்துருச்சு. சரி அப்படின்னோடனே எனக்கு ஃபோன் பண்ண, தம்பி மலேசியா என்கிட்ட ஒன்றுமே இல்லையே. அப்போ அந்த நிறுவனத்தாரே சொன்னதை காப்பாற்றணும், நீங்கள் தான் சீட்டில் விழுந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன எல்லா ஏற்பாடும் நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் வந்து வந்து ஃபோட்டோ எல்லாம் குடும்பம் கொடுத்துட்டு பாஸ்போர்ட் ஏற்பாடு பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி அவரை கூட்டிகிட்டு, ஏன்னா அவங்க நிறுவனத்துக்குன்னு ஒரு இது இருக்குது, கௌரவம் இருக்குது, சொன்னதை சொன்னபடி செய்யணுன்னு இருக்க.
பாஸ்போர்ட்.
இந்த மனிதரையும் இன்னும் 2 பேரையும் குழுக்களை ஜெயிச்சவங்களையும் 3 பேரையும் கரெக்டாக கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு எல்லா வசதிகளையும் அமைச்சு கொடுத்து ஊர் சுற்றி காட்டி அந்த ரெட்டை கோபுரத்தில் ஃபோட்டோ எடுத்து இன்றைக்கும் அவர் அனுப்புகிற ஃபோட்டோஸ் இருக்குது. தம்பி என்ன மாயாஜாலம் பண்ணிட்டீங்க அப்படின்னு. ஸோ அப்போது என்னுடைய கிரகத்தில் என்னுடைய ஜாதகத்தில் கோச்சார கிரகங்கள் வந்து மேட்ச் ஆனதுக்கு அப்புறமா நான் மலேசியாவுக்கு கன்சல்டேஷன் பார்க்க போகிறதுன்றது வந்து உறுதி செய்யப்பட்டது வந்து பிளானட்ஸ் தான்.
ம்.
அப்போ நான் வெளியூர் போகிறதா இருந்தாலும் சரி, நம்ம யார் வெளியூர் போகிறதா இருந்தாலும் சரி, அவங்க ஜாதகம் அதற்கு ஏதுவாக அந்த கிரகங்கள் வந்து கூடி வந்து அமையும். அப்போ தான் நம்ம போக முடியும். ஸோ அப்படி அந்த அந்த நபருடைய கேள்வி. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஊருடைய மக்களுடைய அன்புங்கிறது அலாதியாக இருக்குது. நம்ம மக்களும் வந்து அன்பு தான். நம்ம இந்த அன்பை சுமந்து அங்கே போனால் அங்கே இன்னும் பெரிய பேரன்பு எனக்கு கிடச்சிது. அப்போ அவங்களே வந்து தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் உணவு இருந்து கொடுத்தது. அதே போல் அவங்க பல கோயில்கள் இங்கே இருக்குது, நீங்கள் அழைச்சிட்டு நீங்கள் வந்து பார்க்கணும்னு சொல்லி அதில் 2 பேரும் வந்து நீங்கள் இங்கே வந்தே ஆகணும்னு அழைச்சிட்டு போய் அந்த கோயில்களை போய் சுற்றி காட்டினது. அப்புறம் நிறைய பரிகார ஸ்தலங்கள் அந்த ஊரில் இருக்குது.
ஆ.
இன்னும் சொன்னால் ரொம்ப ஆச்சரியம், அங்கே ஒரு சாய்பாபா கோயில் இருக்குது. அந்த சாய்பாபா கோயிலுக்கு நான் ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு போகிறேன். அங்கே போனால் அங்கே அன்றாடமும் வந்து உணவு வந்து இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. யார் வேணாலும் வந்து சாப்பிட்லாம், அன்னதானம்.
அன்னதானம்.
அங்கே ஒரு ஒழுக்கத்தை பார்த்தேன் சாமி. எப்படின்னா, அங்கே பெரிய கோடீஸ்வரங்களும் அங்கே வந்து சாப்பிட்றாங்க, ஏழைகளும் வந்து சாப்பிட்றாங்க, ஒரே இடத்துல தான் உட்காந்து சாப்பிட்றாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த இடத்துல அந்த கோயிலில் வந்து அன்னதானமாக உட்காந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து கிரக ரீதியாக கர்மாக்கள் கழியுது.
ஓ
அப்போது ஒரு இடத்துல வந்து ஃப்ரீயாக இலவசமாக அங்கே போடுற சோறை சாப்பிடும்போது உன்னுடைய கர்வம் அழிஞ்சிருது.
ஓ
நீ பெரிய ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிடக்கூடிய தகுதி உள்ளவன் இங்கே வந்து அங்கே நம்ம இங்கெல்லாம் கூட இலை சாமி, அங்கே இலை கிடையாது, பிளேட்.
ஓ
இவங்களே கழுவணும். கழுவிட்டு சாப்பாடு பரிமாறி சாப்பிட்டுக்கிட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது, வேண்டிய அளவு போட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி அவங்க சாப்பிட்ட பாத்திரத்தை கழுவி வைக்கணும். கழுவி அது புது பிளேட்டு மாதிரி அடுத்து வர்ற இருக்கிறவங்களுக்கு அசூசியாக இருக்கக்கூடாது.
ம்
டம்ளர் எல்லாமே கழுவி, எனக்கு என்னமோ புது பிளேட்டு புது டம்ளர் அடுக்கி வச்ச மாதிரி இருந்துச்சு. அப்போ சொல்கிறாங்க, இதை அப்படி தான் சாப்பிட்டுட்டு நம்மளே கழுவி வைக்கணும். அப்போ நான் உடனடியாக அதை ஈடுபட்டும் போது என்னை கூப்பிட்டு வந்தோம், சார் இங்கே சாப்பிடணும் சார் அப்படின்னு.
ம்
டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருந்தது. ஆனால் அவங்களுக்குள்ள அந்த ஒரு ஒழுக்கம் இருக்குது. அழகாக அதை கழுவி வச்சு அதை அழகாக திருப்பி வச்சு அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு அது எந்திரிச்சு கீழே போய் வேற ஒரு பெரிய காரில் போகிறாங்க.
ஆ
அப்போ நான் கேட்குறேன், என்ன இவங்களை பார்த்தா இந்த வந்து இலவச சாப்பாடை சாப்பிடணுங்கிற அர்த்தம் இல்லை சார், இது ஒரு பரிகாரமாக நாங்கள் பயன்படுத்துகிறோம். எங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ, இந்த உலகம் எல்லாருக்குமானது, இங்கே யாரும் பெரியவன் சிறியவன் கிடையாது, யாருக்கு வேணும்னு எப்போது வேணுமானாலும் அந்த கோயிலில் போகிற அன்னதானத்தை சாப்பிடக்கூடிய சூழல் ஏற்படலாம், ரொம்ப ஆடாத அப்படிங்கிறத உணர்றதுக்காகவே அவ்வப்போது வாரத்துக்கு ஒரு தடவையோ மாதத்துக்கு 2 தடவையோ வந்து இந்த அன்னதானத்தை ஒரு பிச்சைக்காரனை போல் உட்காந்து அழகாக சாப்பிட்டுட்டு அந்த சாய்பாபாவுக்கு நன்றி சொல்லிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு வேறு ஏதாவது பெருக்கி விடுறது நான் பெருக்கி விட்டுட்டு கோயில் சுத்தப்படுத்தி நாங்கள் பாட்டுக்கு எங்கள் கார் எடுத்துகிட்டு போயிடுவோம். அந்த ஊர் அரசியல்வாதிகள், அந்த ஊர் கவுன்சிலர்கள், அந்த ஊரில் நம்மள மாதிரி ஆட்கள் பெரிய ஆட்களாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோடீஸ்வரர்கள், அவங்களாம் வந்து அதை பயன்படுத்துகிறாங்க.
ம்
இன்னொன்று, அந்த ஊரில் இருக்க கோயில்களில் வந்து ஒரு எப்போவுமே ஒரு அமைதியை கடைபிடிக்கிறாங்க.
ஓ
ஏன் என்ன சொல்கிறாங்கன்னா, எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் அங்கே அமைதி இருக்குது.
ஓ
எப்படின்னா, இங்கே இந்த கோயிலில் வந்து ஒவ்வொருத்தரும் பல்வேறு மனக்காயங்களோடு வருவாங்க, மன அழுத்தங்களோடு வருவாங்க. இங்கே வர்ற இடமும் ஒரு ஃபிஷ் மார்க்கெட் மாதிரியோ இல்லை வேறு ஏதோ ஒரு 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 பயங்கரமாக கூட்டம் நெரிசலில் இருக்கிற மாதிரி இடம் இருந்தால் அந்த மன நிம்மதி இல்லாமல் போயிருமேன்றதுக்காக அவங்க ஒரு கோயிலில் இப்படித்தான் இருக்கணும், இந்த அமைதி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருந்தாலும் சப்தம் கம்மியாக இருந்தது. ஸோ ஒரு ஒரு ஏதோ ஒரு தேவாலயத்தில் இருக்கிற மாதிரி இல்லை ஒரு அமைதியான ஒரு லைப்ரரியில் இருக்கிற மாதிரி இருந்தது அங்கே இருக்கிற கோயில்கள். நிறைய விஷயங்கள் அவங்களே வர்ற மக்களே வந்து அதை ஃபார்மேட் பண்ணிக்கிறாங்க. யாரும் யாரையும் வந்து போலீஸ் மாரலிங் பண்ணலை,
கமாண்ட் டிமாண்ட்லாம் கிடையாது உள்ளூரில்.
நீ இப்படி தான் இருக்கணும் அப்படி தான். அவங்களுக்கு அவங்க அமைதியாக இருக்கணும், ஃபோனை ஆஃப் பண்ணிடணும்.
ஸோ நம்ம ஊர்களில் கொஞ்சம் அதெல்லாம் ஃபாலோ பண்ணால் இன்னும் சிறப்பாக இருக்கும். குப்பைகள்லாம் அவங்களாம் எடுத்து சுத்தப்படுத்திக்கிறாங்க. அவங்க குழந்தைகள் தவறு பண்ணால் கூட அந்த இடத்துலேயே கண்டிக்கிறாங்க. இது கோயில், நம்ம வீடு மாதிரியே தான் இதை பார்த்துக்கணும். அப்போ அவங்க வீட்டை எப்படி பார்த்துக்குவாங்க?
ம்.
நம்ம வீடு மாதிரி கோயிலை பார்த்துக்கணுங்கிறாங்க. அந்த இடத்துல பேசுனாங்க. ஸோ இதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணுற டிசிப்ளின்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே போல் ரோடு ஃபெசிலிட்டி இதெல்லாம் ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டாங்க. ரெண்டாவது அவங்க ஃபாலோ பண்ணுற அந்த ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ரொம்ப அலாதியாக இருக்குது. எப்படின்னா எல்லாருக்குள்ளேயுமே கடவுள் மீது ஒரு பயம் இருக்குது சாமி.
ம்.
அப்போ என்னென்னா அவங்க என்கிட்ட வர கிளைண்ட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, சார் எனக்கு எப்போ வேணாலும் ஒரு தாழ்வு வரும்ன்ற பயம் இருக்குது.
ம்.
அதனாலேயே நான் வந்து யாரையும் வந்து தாழ்வாக நினச்சது கிடையாது. என்னைக்கு நான் யாரை தாழ்வாக நினைக்கிறேனோ அவன இடத்துக்கு நான் எப்போ வேணாலும் வரலாம். அப்போ நான் அவனை தாழ்வாக நினைக்கக்கூடாது. ஏதோ அவனோட கால நேரம் அப்படி இருக்குது, உனக்கு என்னப்பா வேணும், நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. ஸோ அதே போல் அங்கே தங்கும் காலகட்டத்தில் ஒரு நாள் கூட நான் வெளியில் போய் எனக்கு புது ஊருக்கு வந்திருக்கோமே அப்படிங்கிற அந்த ஒரு தடுமாற்றம் இல்லாமல் என்னை பார்த்துக்கிட்ட அந்த ஹோட்டல் ஊழியர்கள், அந்த ஊர் மக்கள் எல்லாருக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அதே போல் அடுத்து துபாய் பயணம் பண்ணுறேன்.
ம்.
செப்டம்பர் 8 செப்டம்பர் 20 வரைக்கும் துபாய் பயணம். இதெல்லாம் சாத்தியப்படுத்துறது எனக்கு கிரகங்கள் அப்படிங்கிறத மீண்டும் அழுத்தம் திருத்தம் பதிவு பண்ணிக்கிறேன்.
ம்.
நம்மகிட்ட காசு பணமோ நம்மக்கிட்ட எல்லாமே இருந்தாலும் நம்ம ஒரு இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட முடியாது சார். இதுக்கு பேர் இடம் பெயர்தல். இது வந்து கடல் கடந்த பயணம்.
ம்.
இது எல்லாமே ஜாதகத்தில் தான் இருக்கும். உங்களுக்கு ஃபாரின் போகணுன்ற எண்ணம் இருந்ததுன்னா அதை சாத்தியப்படுத்தக்கூடியது உங்கள் கிரகமும் உங்களுடைய ஜாதகமும் தான்.
ம்.
இல்லை அதை துரிதப்படுத்தணும், அதை செயல்படுத்தணும்னாலும் அதுக்கு நீங்கள் தேவையான செஞ்சீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபாரின் போயிடலாம்.
எனக்கு ஒன்றும் இல்லை, திண்டுக்கல் காட்ட சொல்லி எங்கே சீட்டு போட்டான்னு சொல்லுங்க, நானும் போடுறேன். குழுக்களில் தேர்ந்தெடுத்தால் தான் உண்டு.
திண்டிவனக்காரர் இல்லை, அது என்னன்னா இது நம்ம நினைக்கிறோம் லக்குன்னு நினைக்கிறோம்.
திண்டிவன விவசாயி.
அந்த லக்கு கூட உங்கள் ஜாதகத்தில் இயங்கணும். நாம் அதுக்கு பேர் வச்சது லாட்ரி அடிச்சிருச்சு.
ஒரு சொன்னோம்ல, கேரளாக்காரர் ஒருத்தருக்கு லாட்ரி விழுந்ததுன்னு, விநாயகர் பார்க்க வந்தான்னு சொல்லிங்கல்ல, கற்பக விநாயகரை பார்க்க.
ஆமாம் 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 ஆமாம்,
ஸோ அவருக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, வேலை செய்யணுங்கிற பட்சத்தில் ஒரு ஜோதிடர் வர்றாரு. நீங்கள் லாட்டரி விழுவுன்னு சொல்ல, எதிர்பாராத பணம் கிடைக்குன்னு சொன்னீங்களே, அவருக்கு லாட்ரி விழும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நாம் வைக்கிற பேர் தான் லாட்ரி, புதையல், லக்கு அடிச்சிருச்சு. கிரகம் ஒருத்தனுக்கு கொடுக்கணும் முடிவு பண்ணால் கொடுத்தே தீரும். எடுக்கணும்னு நினச்சிட்டா எடுத்தே தீரும் சாமி. உனக்கு எடுக்கப்பட போகுது இல்லை கொடுக்கப்பட போகுதுன்றது ஜாதகம் சொல்லிடும்.
கொடுக்கறதையும் தடுக்க முடியாது, எடுக்கிறதையும் நிறுத்த முடியாது.
இப்போ கோச்சாரத்தை சுக்கிரன் கேதுவோட இணைவு இருக்குது. நிறையா அரசியல்வாதிகள், நிறையா சினிமா பிரபலங்கள் வந்து உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். அதே போல் அவங்களுக்கு மறைவும் செய்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக மதன் பாபா இறந்து போனாங்க.
ஆமாங்க.
ஸோ இதெல்லாம் சுக்கிரன்றது சினிமாவை சார்ந்தது, சுக்கிரன்றது அந்த சினிமா தொழிலை சார்ந்தது.
இப்போ ராஜேஷ் இறந்தப்ப அந்த இது வந்துருச்சு.
அங்கே ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக. அப்போ அந்த கோச்சார கிரகங்கள் இப்போ சனி வக்ரமாகவும் இருக்குது. அப்போது அது கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்கோ அது சார்ந்த அந்த தொழில் சார்ந்த அந்த துறை சார்ந்த அந்த இண்டஸ்ட்ரி சார்ந்த விஐபிஎஸ் வந்து கவனமாக இருக்கணுன்றது அர்த்தம்.
உடல் ரீதியாக கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க ரொம்ப அலட்சியப்படுத்துவாங்க.
நிச்சயமா நிச்சயமா
இந்த காலகட்டங்களை கொஞ்சம் பழக்க வழக்கங்களை ஒழுக்கமாக வச்சுட்டு மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறது.
கண்டிப்பாக. சார் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நம்ம உடலை கவனிக்கிறதுங்கிறது நம்ம சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு சமம்.
மனமே கோயில், உள்ளமே அங்கே இருக்கிற கடவுள். அப்போ உங்கள் உடலை நீங்கள் பராமரிச்சுக்கிறதுங்கிறது முதல்ல உங்களுக்கு நீங்கள் செய்கிற நல்ல விஷயம். ரெண்டாவது, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில்
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயமாம்னு ஏன் சொன்னாங்கன்னா, இது நீ சுத்தமாக வச்சுக்கிறதும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதும் கடமை.
நிச்சயமா நிச்சயமா நம்மளுடைய கடமை சாமி. இந்த உடலை வந்து உங்களை விட வேற யார் நல்லா பார்த்துக்க முடியும்? உங்கள் உடலுக்கு தேவையான அடிப்படை தூக்கத்தையும் தண்ணீரையும் உணவையும் நீங்கள் தான் கொடுக்கணும்.
ஒரு இந்த பல்லு நல்லா இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. நான் உங்கள்கிட்ட சொன்னேன், நான் எக்ஸ்ட்ரா ஒரு பல்லு மோதிருச்சுன்ட்டு. அன்னைக்கு பூரா தலைவலி உடம்பு வலி. அப்போ தான் பல்லு இருக்கிற அருமை நம்மளுக்கு தெரியுது.
32 நமக்கு தெரியாமல் இருக்கும்.
அது தலையெல்லாம் வலிக்குது. பல்வலி வந்துச்சுன்னா வேறு எந்த இதுலேயும் தலைவலியும் பல்வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும் சொல்லுவாங்கள்ல.
நிச்சயமா. ஆனால் பல்வலி வந்தால் செல்வம் சேரப்போகுதுன்னு அர்த்தம்.
வரட்டு தயாராக இருக்கும்.
ஆனால் இதை வந்து கேட்பதற்கு நான் ஒரு கேலிக்கூத்தாக இருந்தால் உண்மை அதுதான்.
இல்லை இது
ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடியும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. ரெண்டாவது காரணம் கண்ணா, ஒருத்தர் ஜாதகத்தை பார்த்து இப்போ இன்னும் கொஞ்ச நாள் உங்களுக்கு பல்வலி வரப்போகுது, கிளிப்பு போட போகிறீங்க, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் உங்களுக்கு காலில் வலி வரும்.
ஏன் அது பெரிய ஆச்சரியம் என்னன்னாங்கய்யா, நான் ஒரு மருத்துவர்கிட்ட போய் சொல்கிறேன், அவங்க கடைசியாக எக்ஸ்ட்ரா முளைச்சிருக்கு கிழிச்சிட்டு ஆப்ரேட் பண்ணி எடுக்கணுன்றாங்க. அது ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக உள்ள பல்லு.
சரி, கண்டிப்பாக
இடையில ஒரு நண்பர் சொல்கிறாரு, ஒரு ஒப்பீனியன் நான் ஒருத்தர்ட்ட அனுப்புகிறேன்றாங்க. அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் மருத்துவர், நீங்கள் உங்களுக்கு இந்த ஏஜுக்கு ஆப்ரேட் பண்ணுற நான் அலோவ் பண்ண மாட்டேன், எந்த பல்லை டிஸ்டர்ப் பண்ணுச்சோ அந்த பல்லை எடுக்கிறேன், இந்த பல்லை எடுக்கிறத விட அது ஈஸியாக உருவிடலான்ட்டு அவங்க அந்த அனுபவம்.
ஓகே, அதை மட்டும்
அதுவும் கிரகம்தான். ஆப்ரேட் பண்ணியிருந்தானே என்னோடய சூழ்நிலைக்கு 100 வாரம் 10 நாள் ரெஸ்ட் எடுக்கணும் எல்லாம்.
நிச்சயமா
அவங்க ரொம்ப ஈஸியாக 2 நாளில் சரி பண்ணி முடிச்சாங்க அந்த விஷயத்தை.
நிச்சயமா சாமி. நமக்கு பேரியல் ஒன்று இருக்குது. இந்த பெயர் கொண்டவங்க நமக்கு சாதகமாக இருப்பாங்க, இந்த பெயர் கொண்டவங்க நமக்கு தேவையற்ற அசௌகரியங்களை கொடுப்பாங்கன்ற விதி இருக்குது.
நிச்சயமா நிச்சயம்.
சாமி, உங்களுடைய ஜாதகத்துக்கு எந்தெந்த பெயர்கள் வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது.
நீங்களே ஒருத்தர் இந்த பேருள்ள மருத்துவரை பாருங்கன்னு சொல்லிங்க, இந்த பேருள்ள மருத்துவர் தான் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இதே இன்னொரு சம்பவம் சொல்கிறேன். மருத்துவம் தாண்டி செல்வத்தையே சொல்கிறேன்.
ஆ
ஒருத்தருடைய கிரக சேர்க்கைக்கு குருவாயூர் போயிட்டு வந்தால் அவங்களுக்கு செல்வம் கிடைக்கும்னு சொல்கிறேன். சார் நாம் எங்கே சார், அவர் ராம்நாடுக்காரர், ராமநாதபுரத்தை சேர்ந்தவர். அவர் குருவாயூர் எங்கிட்டு இருக்கு, நான் எங்கிட்டு இருக்கேன், நான் எப்படி போகிறது? ஐயா உங்களுடைய கஷ்டம் தீரணும், குருவாயூர் போயிட்டு வாங்க, பணம் கிடைக்கும்ன்றேன். அவர் திருப்பி என்ன சொன்னார், சார் நான் குருவாயூர் போகிறேன், ஆனால் எப்படி பணம் கிடைக்கும்? இன்றைக்கி நான் என்னோடய லாக்கை வந்து தீக்கிறதுக்கு யாருமே முன் வரவே மாட்டாங்க. ஒன்று நான் மஞ்சள் பத்திரிக்கை கொடுத்து நான் வந்து சரண்டர் ஆகணும், இல்லைன்னு செத்து போகணும் அப்படின்றார். சாமி 2 ஆப்ஷன் தான் சொன்னீங்க, மூணாவது ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன், அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். ஸோ குருவாயூருக்கு போனால் எல்லாருக்கும் பணம் கிடைக்காது, அவர் ஜாதகத்தில் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட முகூர்த்தம் குறித்து கொடுக்குறேன். அவர் அந்த நம்பிக்கையோட போயிட்டு வந்துட்டார் சாமி. போயிட்டு வந்து திருப்பி என்ன வர, குருவாயூர் போயிட்டு வந்துட்டேன், இப்போ நடந்துருமா அப்படிங்கிற. பொறுமையாக இருங்க, கிருஷ்ணருடைய பெயர் கொண்ட பெருமாளோட பெயர் கொண்ட ஒருத்தர் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவார் அப்படின்ட்டேன்.
அப்போது அந்த நபருக்கு வந்து அந்த ஊரில் அவருக்கு சில நிலபலங்கள் இருக்குது. அதை வந்து யாரும் வாங்குவார் இல்லை.
ம்.
இவருக்கு விற்கிறோம்னு நினச்சா கூட வாங்குவார் இல்லை. ஏன்னா அது வந்து பொட்டல் காடு கிராமம்.
ஓ! ம்.
இவருடைய பண தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வாங்கவும் ரெடியாக இல்லை, அது அவ்வளோ விலைக்கு விற்கவும் முடியாது. அப்போ வாசுதேவன் அப்படிங்கிற பெயர் கொண்ட ஒருத்தர் வரார்.
ம்.
வந்து அவருக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு அந்த நிலம் தேவைப்படுது. அப்போது இவர் என்ன சொல்கிறாரு, இந்த நிலத்தை கொடுக்க நான் விரும்புகிறேன், ஆனால் வந்து இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிற அளவுக்கு காசு வேண்டாம், கம்மியாக கொடுங்கன்னு கேட்குறார்.
ம்.
அவர் பெருந்தொகையை சொல்கிறார், இவருக்கும் பெருந்தொகை தேவைப்படுது. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, சார் அவ்வளோலாம் இந்த லேண்ட் ஒர்த்து கிடையாது, இதோட ஒர்த்து இவ்வளோ தான், நான் இது போனால் போதும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கும் பண தேவை இருக்குதான், ஆனால் அதுக்காண்டி உங்ககிட்ட நான் அடித்து பிடுங்க முடியாது, ஏமாற்ற முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் யார் மூலமாவது யோ இதை போய் ஒரு லேண்டு வாங்கியிருக்கேன், எவன் ஏன் உன்ட்ட ஏமாற்றி வித்தவன்னு கேட்டால் நீங்கள் உங்கள் மனசில் என்னை பற்றி என்ன சாமி நினைப்பீங்க? என் கஷ்டம் என்னோட, உங்களுக்கு இந்த நிலம் வேணுமா கண்டிப்பாக தர்றேன், ஆனால் இந்த குறைத்த விலைக்கு தான் தருவேன், இதுதான் மார்க்கெட் ரேட்டுன்னு சொல்கிறார். இந்த இவர் சொன்ன விலைக்கும் அவர் கோட் பண்ண விலைக்கும் பன்மடங்கு வித்தியாசம். அப்போ அவர் கேட்குறாரு, உனக்கு தான் காசு தேவைப்படுது, நானே ஒரு கிறுக்கேன், நான் உனக்கு நிறைய காசு தர்றேன்னு சொல்கிறேன், அதை ஏன் வேணான்னு சொல்கிறேன்னு அவர் கேட்குறாரு.
ம்.
சாமி கஷ்டம் வரும் கஷ்டம் போகும், பேர் என்னைக்கு நீங்கள் என்னை பற்றி நினச்சாலும் சார் இப்படி ஒருத்தன் இருந்தான், நேர்மையாக இருந்தான், அவங்ககிட்ட லேண்டு வாங்கணும், நியாயமான விலையை கொடுத்து வாங்கணும், அப்பாடா நம்ம ஏமாறல, அவனும் நம்மளை ஏமாத்தலேன்ற உணர்வு தான் இருக்கணுமே தவிர, ச்சே எவ்வளோ காசு சம்பாரிச்சு என்ன இப்படி ஒருத்தன் ஏமாந்துட்டோமே அப்படின்னு உங்கள் சாவு வரைக்கும் நீங்கள் என்னை பற்றி யோசிச்சுட்டே இருப்பீங்களே சாமி, அதுக்கு நான் ஆக மாட்டேன்னு ஒரு சொல்ல.
ம். ம்.
சரி ஓகே, நான் அந்த லேண்டை நீ சொன்ன விலைக்கு வாங்கிக்கிறேன், அந்த காசை எப்படி, உனக்கு எவ்வளோ கடன் இருக்குன்னு கேட்குறாரு.
ம்.
எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது. சரி உன் லேண்டை தான் வாங்க போகிறேன், உன் இடத்துல தான் நான் குடியிருக்க போகிறேன், உன் பக்கத்து வீட்டுக்காரனே வச்சுக்கோங்க, நான் அங்கே வந்து ஒரு விஷயம் பண்ணுறதுக்காக வாங்குறேன், ஒரு குடோன் கட்டுறதுக்காக, ஆக கிட்டத்தட்ட நான் உன் கூட தான் சேர்ந்து பயணிக்க போகிறேன்.
ம்.
இப்போ உனக்கு தேவையான அத்தனை காசையும் நான் தர்றேன், வச்சுக்கோ.
ம்.
நீ வந்து வேறு இடத்துல வட்டி கிட்டிக்கு வாங்கினத்தானே கட்டணும், என்கிட்ட நீ கைமாத்தா வாங்கினு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு திருப்பி கொடு.
ம்.
எதுக்கு நீங்கள் எனக்கு தரணும்? ஐயோ, உன் நேர்மை எனக்கு பிடிச்சிருக்கியா? எல்லா இடத்துலையும் பணக்காரனை வந்து ஏமாற்றுவாங்கய்யா, பணக்காரன் இவன்ட்ட எவ்வளோ வேணால் 2 மடங்கு வாங்கிக்கலாம்னு நினைப்பாங்க. நான் தந்துமே நீ வந்து எனக்கு திருப்பி வேணாம்னு சொல்கிறிய, உன்னோட நேர்மை எனக்கு பிடிச்சிருக்கு, எத்தனையோ இடங்களில் ஏமாந்த வழி உன்ன மாதிரி ஒருத்தனை பார்த்தது எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது, என்னுடைய ஆறுதலுக்கு நான் பண்ணுற ஒரு அன்பு இது, இதை ஏற்றுக்க, நானும் நல்லா இருக்கேன், நீ நல்லா இரு, நீ கேட்குற விலைங்கிறது பணங்கிறது எனக்கு ஒரு விஷயமே இல்லை, நானும் கஷ்டப்பட்டு எடுத்து தரல, ஜஸ்ட் லைக் உனக்கு தர்றேன், வச்சுக்கோ, உடனடி கடன் ஆட, ஹாப்பியாக இரு, கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு பேங்க்கில் போட்டு விட்ரு, இன்னும் நான் நம்புகிறேன், ஒருவேளை இந்த பணத்தை அடைக்கிறதுக்குள்ளே நான் செத்தா கூட நீ விடமாட்ட, என் புள்ள குட்டிகிட்ட இந்த பணத்தை கொண்டு போய் சேர்த்துருவேன்ற நம்பிக்கை இருக்கியா, வச்சுக்கியா அப்படின்னு ஒரு செக்கை எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருந்திருக்கிறார். உடனே அந்த செக்கோடு வந்தார் மனுஷன்.
குருவாயூர் வேலை செய்தா?
ஐயா வாசுதேவன் கொடுத்துட்டாங்க ஐயா.
ஸோ அப்போ ஒரு கோயிலுக்கு போனால் இந்த அளவுக்கு மேஜிக் நடக்குமானா நடக்கும்.
ம்
நாம் நம்பி போகணும். சாமி சாமி இதை சாத்தியப்படுத்திக்கிட்டு இருக்கவங்க சாத்தியப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்
கமுக்கமாக அமைதியாக யார்ட்டையும் சொல்லாமல் சாதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இல்லை இந்த கோயில் இந்த பரிகார ஸ்தலங்கள்ன்றது எப்பயோ அழிஞ்சு போயிருக்குமே. சாதிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களும் பயனடைஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்களும் அந்தந்த கோயிலுக்கு அவங்கவுங்க ஜாதகத்துக்கு கோயிலுக்கு போய் பயனடைஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் வெளில சொல்ல மாட்டாங்க. நான் சொல்வேன், உங்கள் ஹோரோஸ்கோப்பில் நீங்கள் எந்த கோயிலுக்கு போனால் வெற்றி அடையும்ன்றது விதி இருக்குது.
எப்போ போனால் வெற்றி அடையலாம்?
எப்போ போகணும், இவ்வளோ விஷயம் இருக்குது சாமி. அங்கே போனீங்கன்னா ஜெயிப்பீங்க, மேஜிக் நடக்கும்.
ரொம்ப சிறப்புங்கய்யா. மலேசியா, திண்டிவனம், ராமநாதபுரம் இப்படியே இன்றைக்கி ட்ராவல் பண்ணியாச்சு. அனுபவ ட்ராவல், மலேசியா அனுபவம் எங்களை கூட்டிகிட்டு போயிட்டே வந்துட்டீங்க வித்தவுட் விசா பாஸ்போர்ட்டில். அடுத்து நாங்களும் எங்கேயாவது பம்பர் குழுக்கள் உழுதான்னு பார்க்குறோம்.
சீக்கிரமா.
ரொம்ப சிறப்பு. அவங்க ஒருத்தவங்க அணுகிற முறை ஆன்மீகம்தான் பேசிக். ஒரு ஜோதிடராக பார்க்காம தன் குடும்பத்தில் ஒருத்தராக பார்த்து நல்ல விஷயங்கள் நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லிட்டு வரீங்க. நான் நிறைய நாடுகளுக்கு போகணும், நிறைய பேரை பார்க்கணும். நிலையத்தின் சார்பில் நன்றி தெரிவிச்சு.
நன்றிங்கய்யா.
என்ன நேர்களே, நடக்கும் பொழுது ஜாக்கிரதையாக நடங்கன்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்னைக்கு அலட்சியம் வருதோ அன்னைக்கு இடரும். வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியும் பார்த்து எடுத்து வைங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு ஜோதிடரின் கையை பிடித்து நடங்கள், அவர் நல்லது கெட்டதை சொல்லி உங்களை மிகச்சிறப்பாக வழி நடத்துவார். இதே போன்ற அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? 9566626742 என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.